Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயா மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற மூலிகை மலை வைத்தியரை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த வைத்தியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலம் தான் சொல்லணும். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சுகரை வெறும் 23 நாள்ல கண்ட்ரோல் பண்றாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வந்தாச்சுங்க. ஐயா எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம், நான் கோட்டமலை வைத்தியர் பேசுறேங்கய்யா.
சூப்பருங்கய்யா.
ஐயா, சர்க்கரைன்றது இன்னைக்கு உயிர்கொல்லி நோயா இருக்கு.
ஆமாங்கய்யா.
நிரம்ப மக்கள் இன்னைக்கு வந்து நாட்டில் நிரம்ப மக்கள் உயிர்களை எடுத்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்கய்யா.
சர்க்கரைன்றது என்ன செய்யுது, அதுக்கு தான் நாங்கள் இதுக்கு தயார் பண்ணி அந்த 18 சித்தர்களுடைய ஏடை எடுத்து பார்த்து நாங்கள் அது போல தயார் பண்ணி இந்த மூலிகை தேவையான மூலிகையை சேர்த்து பாடம் பண்ணி இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்து காப்பாற்றணும்.
ஓகேங்கய்யா.
ஏன்னா இன்னைக்கு தெரியாத மக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் கிடக்குங்க, தெரியணும். ஏன்னா இந்த சர்க்கரைனால் என்ன ஏற்படும்னா அப்படி என்ன செய்யும், நம்ம காலு கையில எரிச்சல் கொடுக்கும், பாதம் எரியும், முழங்காலுக்கு கீழே ஒரு வலி சிலு சிலு சிலுன்னு ஒரு வலியை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இப்படிப்பட்ட நோயெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை அந்த சர்க்கரைக்கு இருக்கு. அதனால இதுக்கு என்னடா பண்றதுன்னு நாங்க இன்னைக்கு நாங்க எடுத்து தயார் பண்ணி இன்னைக்கு கொடுத்துருக்கோம், மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு என்ன, கண் பார்வை வந்து மத்தியப்படும்.
சர்க்கரை நோய் வரட்டும்.
கண் பார்வை வந்து மத்தியப்படும். அது நிறம மக்கள் எங்களுக்கு கையா பாம்போதே எங்களுக்கு தெரியாம இருக்கியா, பார்வை எட்ட பார்வை தெரிய மாட்டேதியா. இது எதனால வருமோ சக்கரைனால தான் வரும் அப்படின்னு நான் சொல்லிருக்கேன்.
ஓகே ஓகே.
சக்கரை அதுக்கு பிற்பாடு என்ன ஐயா செய்யும், அதுக்கு பிற்பாடு லேசா அப்படி குச்சி குத்துனா போதும், குச்சி குத்துனோடனே புண்ணு அகலப்படுத்தும்.
அது காயாது, நம்மளுக்கு அகலப்படுத்திக்கிட்டே தான் போகும்.
அப்படி அந்த சர்க்கரை வந்து இலக்கம் கொடுக்கறது என்ன, உடம்பே இலக்கம் கொடுக்குறது இல்ல, சர்க்கரை கொடுத்து புண்ணு அகலப்படுத்தும். அது எதனால, சர்க்கரைனாலதான். சில பேருக்கு என்ன செய்யும், டயர்ட் ஆகும், உடம்பே என்னடா எந்திரிப்போமா எந்திரிக்க வேணாமா, கட்டில இருந்து எந்திரிச்சு பாட்டு எந்திரிச்சு நடந்து போய் அஞ்சு கஞ்சி பல்வலை கஞ்சி குடிப்போமா, இந்த அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. அப்படி ஓரளவுக்கு டயர்டு.
படுத்தே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும்.
ஆமா, டயர்டை கொடுக்கும். அதுக்கு எங்களுடைய சர்க்கரைக்குன்ற தன் மருந்தை கொடுத்து இந்த நோயில பூராவே விடுபட வைக்கிறது நாங்க இன்னைக்கு விடுபட வச்சுக்கிருக்கோம்.
இது சாத்தியமாங்கய்யா இந்த ஒரு காலகட்டத்தில்? இது வந்து சாத்தியம்.
20 நாளையே என்னுடைய மருந்து நாள் சர்க்கரை கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்.
100%
100% சர்க்கரை கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதுக்கு பிற்பாடு என்ன செய்யும், சில பேருக்கு எந்திரிச்சு போனா பொழுதுக்கும் ஒண்ணுக்கு 10 நிமிஷம் எந்திரிச்சு போய் இருக்கணும்.
நிறைய பேர் அந்த ஃபேஸ் பண்றாங்க.
ஆமா, ஏன்னா அது என்ன, இதனால என்ன நினைப்பாங்க, இது நம்மளுக்கு சாதுவாத்தே இப்படி ஒண்ணுக்கு வரும்போது இருக்கு, அப்படியெல்லாம் கிடையாது. சக்கரை நாள் தான் இருக்கும். நான் உடைச்சு சொல்லுவேன், சக்கரை நாள் அது ஒண்ணுக்கு ஒரு நாளைக்கு 10 வட்டம் கூட போக வேண்டிய சத்தம் வரும். அது எதனாலனா சக்கரை நாள தான். அதுக்கு பிற்பாடு என்ன செய்யும், அவங்களுக்கு இந்த 1க்கு 2க்கு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய மருந்தை சாப்பிட்டு 1க்கு இருந்தாங்கன்னா அப்படியே எறும்பு வைக்கும், ஈ வைக்கும், அந்த சர்க்கரை சிறுநீர்லயே இறக்கும். நிரம்ப மக்களை கொடுத்து நான் இன்னைக்கு சொல்லிருக்கேன், அவங்களுக்கு அது என்ன செய்யும், சிறுநீர்ல இறக்கும். இறக்குன உடனே என்ன செய்யும், அந்த அளவுக்குல பூரமே பொரியும், மண்ணே பொரியும், அந்த உப்பு சத்தையும் இறக்கும், சர்க்கரையும் இறக்கும், சிறுநீர்லயே இறக்கிறோம்.
ஓகே ஓகே.
எனக்கு இன்னைக்கு நிரம்ப மக்களை காப்பாத்திருக்கேன்.
சூப்பருங்கய்யா.
சர்க்கரைனால் வந்து என்ன செய்யும், புண்ணு ஆறாது, அகலப்படுத்திக்கிட்டே வரும். இது அதாவது வந்து சர்க்கரை என்று வந்தவங்களுக்கு என்ன செய்யும், 80 கிலோ 90 கிலோ இருப்பாங்க, வெறும் 50 கொண்டு வந்துடும். ஏன்னா உருக்கக்கூடிய தன்மை, சர்க்கரை வந்து உருக்கக்கூடிய தன்மை. அதுக்கு எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் தீரும். அது முற்பாடு அவங்களுக்கு 800 இருந்தாலும் சரி, 700 இருந்தாலும் சரி, அதை வெறும் 120 கொண்டு வர என்னால முடியும். இந்த
சாத்தியம்.
ஆமாங்கய்யா.
இந்த பச்சளை மூலிகைனால் வெறும் 120க்கு நார்மல் கொண்டு வர முடியும். அன்னைக்கு நிலம மக்களை கொடுத்துக்கிருக்கேன். அவங்களும் சாப்பிட்டு ஐயா பரவாயில்லைங்க ஐயா டக்கு டக்குன்னு குறைஞ்சி வந்துருச்சுங்க எத்தனை மக்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் கண்ட்ரோல் கொண்டு எங்களால் வர முடியும்.
இதுல சைடு எஃபெக்ட்ங்கிறது கிடையாதா?
சைடு எஃபெக்ட் கிடையாது. நம்ம மருந்துல வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே சிறிய சிறிய மாத்திரையை மாற்றி குறைச்சிக்கணும் எத்தனை மக்களுக்கு சொல்லிருக்கேன்.
கண்டிப்பா.
மாத்திரை சாப்பிடவும் சாப்பிடலாம். எங்க மருந்துனாலும் சைடு எஃபெக்ட் கிடையாது.
ஓகே. இயற்கையா இருக்கிறது.
மாத்திரை சாப்பிட்றோம் சாப்பிட நம்ம மருந்துவாங்க, அதையும் சாப்பிடுங்க. என்னுடைய மருந்து சாப்பிடுங்க சைடு எஃபெக்ட் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
சூப்பர், சூப்பர்.
இன்னைக்கு நிறமா மக்களுக்கு இன்னைக்கு இது ஒரு உயிர்கொல் நோயா இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் இன்னைக்கு மக்களை பூரா காக்கணும். ஏன்னா இன்னைக்கு கால் எரிச்சல் எத்தனை பேரும் எத்தனை விரல் என்ன செய்யும், அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும் போதே கட்டுக்கட்டா பாதம் விரல் எல்லாம் விழுகும். சக்கரை நாள் அது வரும், அது கட்டாகும்.
ம்.
எத்தனை பேர் கால் எடுத்து விரல் எடுத்து அவன் நடக்க முடியாம என்னடா பண்ணுவோம், கட்டில விட்டா நம்மளுக்கு வேற கதி இல்லையா அப்படின்னு இருக்காங்க.
ம். ம்.
என்னுடைய மருந்து சாப்பிடும் போது புண்ணே இருந்தாலும் ஆறிக்கிட்டு வரும்.
ஓ! ஓகே.
சக்கரை நாள் வந்த புண்ணு இருந்தாலும் என்னுடைய மருந்தை சாப்பிடும்போது சர்க்கரை அந்த என்ன சைடு எஃபெக்ட் இருந்தாலும் அந்த அதை ஆற்றி கொடுத்து கொண்டு வரும். என்னுடைய மருந்து நிரம்ப மக்கள் கொடுத்துருக்கேன்.
கட் பண்ணு.
அதாவது நான் வந்து இன்னைக்கு நேற்று நாங்கள் வைத்தியம் பண்ணலை. ஏன்னா நாங்கள் 3 தலைமுறையா பண்ணியிருக்கோம். என் பாட்டன் பார்த்ததுக்கு பிற்பாடு எங்க அப்பா பார்த்தாரு, எங்க அப்பா பார்த்ததுக்கு பிற்பாடு இப்ப 40 வருஷமா நான் பார்க்கிறேன். இதனால் நாங்க பரம்பரை வைத்தியர். நேற்று நான் இன்னைக்கு இந்த வைத்தியம் பார்க்கல, 3 தலைமுறையா பார்த்துக்கு இருக்கோம். எந்த நோய்க்கு எந்த மருந்தை கொடுத்தால் தீரும் அப்படின்னு, சர்க்கரைக்கு இந்த நோய் தீரும்னா அப்படின்னு கண்டுபிடிச்சு இன்னைக்கு மக்களை பூரா காத்துக்கு இருக்கோம். பயப்பட வேண்டாம், எங்களுடைய மருந்தை சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய சர்க்கரை எமுட்டு கண்ட்ரோல் குறையுதுன்னு நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கிற. என்னுடைய மருந்தை வாயில எடுத்து போட்டால் சீனிக்கு இனிக்காது, சுவட்டான பொருள் சாப்பிட்டாலும் இனிக்காது. அந்த அளவுக்கு சர்க்கரை குறைக்கக்கூடிய தன்மை என்னுடைய பச்சளையில இருக்கு. நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
என்னுடைய மருந்து ஆரோக்கியத்தை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தெம்பு திடாரிக்கம் இருக்கும்னு நீங்க தெம்பை நீங்களே சொல்லலாம். எங்க கிட்ட வைத்தியர்கிட்ட ஐயா நல்லா இருக்குங்க அவங்க மருந்து சாப்பிட பிற்பாடு நீங்களே சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்களுடைய மருந்துல கேரண்டி 100க்கு 200% கேரண்டியை நான் தர்றேன்.
ஐயா நீங்க சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. நம்ம மூலிகையில எத்தனை வகையான மூலிகை போட்டு தயாரிக்கிறோம்? இது எப்பப்போலாம் நம்மளுக்கு கிடைக்குங்கய்யா? எல்லா நாட்கள்லயும் கிடைக்குமா? அத சொல்லுங்க.
ஐயா இது ஒரு 9 வகையான பச்சளை மூலிகை நாங்கள் பிடிங்கி அதாவது நிலத்திலேயே உணர்த்திருக்கோம்.
ஓ!
நிழல்ல உணர்த்தி அதாவது மிஷின்ல போட்டா சூடுதாக்கி வெயிட்டை குறைக்கும், மருந்துடைய வெயிட்டை குறைக்கும். அதுக்கு தான் நாங்கள் நிழல்லேயும் காய போட்டிருக்கோம். இது இன்னைக்கு பிறக்கிறதா இந்த மருந்து பிறக்கவே எனக்கு ஒரு 1.5 மாசம் 2 மாசம் ஆகும் இந்த மும்புட்டு மருந்து பிறக்கிறதுக்கு. ஏன்னா 1 கிலோ 1.5 கிலோ தான் கிடைக்கும். இப்பெல்லாம் மழை தண்ணி இல்லாத நேரம் பூரா உதிர்ந்து போயிருச்சு.
ம்.
ஒவ்வொன்றா பார்த்தா பிறக்கணும். பிறகு நான் அதை தெளி பண்ணி இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்கணும். இந்த வெயிட் கிளாஸுகள் வந்து எத்தனையோ மக்களுக்கு இன்னைக்கு குறைச்சிக்கிட்டு வருது. அவங்க இருக்கிறது 80 கிலோ 90 கிலோ ஒரு ஆள் இருக்காங்க பெரிய ஆளுகள்லாம். அவங்களவே வெறும் 50 கிலோ கொண்டு வந்துடும். உருக்கக்கூடிய தன்மை இந்த சர்க்கரையில இருக்கு. அந்த சர்க்கரை நோயினால அவங்களை உருக்கி பாடக்கம்பு மாதிரி கொண்டு வந்துடும். அதுக்கும் என்னுடைய மருந்து நல்லா வேலை செய்யும்.
ஓகேங்கய்யா. இப்போ கண் பார்வை குறையுது அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்கய்யா.
கண் பார்வை வந்து எதனால குறையும்னா சர்க்கரைனால குறையும். ஏன்னா நிறமா மக்களுக்கு இன்னைக்கு பைக்கு ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு கண் பார்வை ஐயா போகும்போதே கண் பார்வை குறையுது, இது எதனாலன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் கண்ணாடியும் போட்டாலும் கண் பார்வை குறையுதுங்கயான்றாங்க. இது சர்க்கரை நாள் குறையும். இன்னைக்கு வந்து சில பேருக்கு என்ன செய்யும், பாதங்கள்
பயங்கரமா எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும்,
நடக்க முடியாது. பாதங்கள் மொழு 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 நமக்கு குத்தும்.
ஆமா.
அப்படி நடக்கும் போதே 4-8 வச்சு அங்கிட்டு போய் அவங்க நட கொடுக்க முடியும். அதவே எங்களுடைய மருந்து குணப்படுத்தும்.
ஓ ஓகே. இப்போ டோட்டலா நம்மளுக்கு சுகருக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விதமான அந்த நோய்கள் உடம்புல தாக்கக்கூடியது அத்தனையும் கிளியர் பண்ணுங்கிறீங்க.
சரி, கிளியர் பண்ணக்கூடிய மருந்து இந்த மருந்து.
ஓகே,
இது எங்களுக்கு சாதாரண மருந்து இல்லை.
கண்டிப்பா
இந்த சதுரகிரி சித்தர் அவருடைய இந்த மருந்து, அவர் அருள் கிடாசியத்தில் இன்னைக்கு இந்த மருந்து எங்களுக்கு கொடுத்து, இது என்னென்ன புடிங்கி செய்யுங்கப்பா, இது என்னென்ன புடிங்கி இதை கொடுத்தா தீரும் அப்படின்னு அவரே எங்களுக்கு ஒரு அருள்வா கொடுத்து சொல்லி அதை புடுங்கி நாங்கள் இன்னைக்கு மக்களை காப்பாற்றிக்கிருக்கோம்.
நிறைய பேர் நம்மளால பயன்பெற்றிருக்காங்க.
ஆமா, நிரம்ப மக்கள்களுக்கு இன்னைக்கு காப்பாத்திட்டோம். இன்னும் மக்கள்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும், சர்க்கரை இருந்து விடுபடணும்.
ஓகே,
அதுக்கு தான் இன்னைக்கு நான் கொடுத்து இன்னைக்கு மருந்தை பூரா இடிச்சு பவுடர் பண்ணி கொடுத்துருக்கேன் மக்களுக்கு.
சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேல் வீடியோ கிடையாது, அவேர்னஸ் வீடியோ. நிறைய பேர்த்துக்கு போய் சேரணுமேங்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் ஐயா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக டீட்டெயில்டாக தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இந்த மருந்தை எப்படிங்க தயாரிக்கிறீங்க?
ஐயா, அந்த மருந்தை நாங்கள் தயார் பண்ணுறது ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இந்த மருந்து இப்போ பிறக்கி அதை ராவி பிறக்கவே ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, காயப்பட்டு நிலத்துல தான் உணர்த்தணும். நிலத்துல உணர்த்தி நம்ம கை பக்குவமாக இடிக்கணும். இந்த பார்த்தீங்களா, இந்த கை பக்குவமாக தான் இடிக்கணும். இது இப்போ இடிச்சு மக்களுக்கு பூரா இன்னைக்கு பவுடர் ஆக்கி, இந்த பார்த்தீங்களா, இந்த வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி பவுடர் ஆக்கணும்.
எங்கேயா கையில போட்டு பவுடர் ஆக்கிட்டு இருக்கீங்க? மிஷின்ல போட்டு எடுத்துடலாம்ல?
மிஷினில் போட்டா ஆக்கும். ஆக்குனா என்ன செய்யும், மருந்துகளுடைய அந்த பவர் குறைஞ்சிக்கிறோம், மருந்துடைய பவர் குறைஞ்சு போகும். அதுக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், பக்குவமாக இடிப்போம். மக்களை வச்சு இடிச்சுட்டு நான் இதை பண்ணிக்கிருக்கேன்.
எவ்வளோ நேரம் இங்கே இடிப்பீங்க?
இது வந்து ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும்.
ஆமா, அந்த தன்மை வர்றதுக்கு வரைக்கும் நம்ம இடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், அது இடிச்சுக்கிட்டே இருக்கணும். இடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இடிச்சு அதை சலிச்சு எடுக்கணும்.
ஓகே, அதோட தன்மை அதோட பதம் வந்து உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் எடுத்துருவீங்க.
ஆமாம், அதுக்கு அது இடிச்சு பவுடர் கொடுக்குற அந்த பவுடர்னால அவங்களுக்கு 700 இருந்தாலும் சரி, 800 இருந்தாலும் சரி, அதை கண்ட்ரோலுக்கு டக்கு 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 டக்குன்னு குறைச்சி வெறும் 120 கொண்டு வந்துடும் என்னுடைய மருந்து. நிறமா மக்களுக்கு நீ கொடுத்து நான் டெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு கொடுப்பேன், நீங்களே சொல்லணும். ஏன்னா நான் சொல்லக்கூடாது, வைத்தியர் சொல்லக்கூடாதுல்ல.
கண்டிப்பா
நீங்க இப்போ மருந்து நான் இந்த அளவு மருந்து தெரியாதுல்ல மக்களுக்கு.
கண்டிப்பா.
அதுக்கு உங்களுக்கு இந்த மருந்தை ஒரு அளவு மருந்து கொடுப்பேன். அள்ளி சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் சீனியை குடிப்பேன், ஒரு சொன்னல் சீனி அதை குடிப்பேன். ஐயா இனிக்குது இனிக்கல அப்படின்னு அப்புறம் தம்பி சொல்லுவார். அதை நீங்களே பார்த்துக்கலாம்.
ஓகே,
இந்த மருந்தை பவுடர் ஆகிருக்கோம். இந்த பவுடர் ஆகி சலிச்சு எடுத்துட்டோம். சலிச்சு எடுத்து என்ன செய்யணும், மக்களுக்கு இந்த பார்த்தீங்களா நான் கொடுக்குற மருந்து இந்த பார்த்தீங்களா இதே அளவு தான், இப்படிதான்.
இவ்வளோதான், இவ்வளோ அளவு தான் சாப்பிடணும்.
அதை அப்படியே வாயில அள்ளி அப்படியே போடுங்க, வாயில மருந்தை போடுங்க, வாயில அள்ளி போட்டு சாப்பிடுங்க.
ம், அப்படியே சாக்லேட் மாதிரி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கு.
ஆமா, சுவைச்சு சாப்பிடணும். ஏன்னா சுவைச்சு சாப்பிட்டா உமிழ்நீர்ல கலந்து இந்த ரத்தத்துல கலந்து அந்த சர்க்கரை கண்ட்ரோல் கொண்டு வரும். அதுக்கு தான் நான் சுவைச்சு சாப்பிடுங்கன்றிருக்கேன். தண்ணியை ஒரு 10 நிமிஷத்துக்கு குடிக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு பிற்பாடு குடிக்கலாம். அதுக்கு பிற்பாடு நீங்க மருந்து சாப்பிடுறது பிற்பாடு அதுக்கு என்ன பத்தியம்னு கேட்பீங்க. நான் அதையும் சொல்லிடுறேன். பத்தியம் வந்து புளிப்பான ஐட்டங்களை சாப்பிட வேண்டாம். ஏன்னா புளிப்பு வந்து மருந்துடைய வெயிட்டுகளை கொஞ்சம் குறைக்கும், அவரை குறைக்கும். அதுக்கு தான் நான் புளிப்பான மருந்துகளை சாப்பிட வேண்டாம். அதுல புளிப்புல மட்டும் என்னங்கய்யா புளிப்புன்னு சில பேர் கேட்டிருக்காங்க. அது ரைட், அவங்க கேட்கிற கேள்வி ரைட்டான கேள்வி. அதுக்கு நான் என்ன சொல்றேன், ரசமும் புளி வைக்கிறாங்க ரசத்துக்கு, அதுவும் புளிப்பு. தயிர் மாறு புளிப்பு. இந்த லெமன் தண்ணி நாம புளிஞ்சு சாப்பிடுறோம்ல, அதுவும் புளிப்பு. அந்த புளிப்பான ஐட்டங்கள்லாம் தள்ளிருங்க. என்னுடைய மருந்து சாப்பிடும் தொட்டியும் அது பிற்பாடு சாப்பிட்டு ஒன்றும் பண்ணாது. அது வரையிலையும் அந்த புளிப்பான ஐட்டங்களை தள்ளிருங்க. தள்ளிட்டு சாப்பிட்டால் வேகமா 23 நாளிலே உங்களுக்கு கண்ட்ரோல் கொண்டு வர என்னால முடியும். நீங்களே சொல்லலாம், ஐயா பரவாயில்லைங்க ஐயா, உங்க மருந்து சாப்பிட நல்லா இருக்குங்க ஐயா, நீங்களே எங்ககிட்ட நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு எங்களுடைய மருந்துல பவர் இருக்கு. சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், தெம்பு திடாரம் கிடைக்கும், எந்திரிச்சு பளிச்சுட்டு வேலை செய்யலாம். கெட்டில படுத்து கிடந்து எந்திரிச்சு பளிச்சுட்டு எந்திரிச்சு நம்ம எந்த வேலை செய்ய போகணுமோ போகலாம். இது வந்து அந்த டயர்டை பூரா என்னுடைய மருந்து குறைக்கும், பாத எரிச்சலை குறைக்கும். அந்த அளவுக்கு எங்களுடைய மருந்து பவர் வேலை செய்யும். நீங்க இப்ப சாப்பிட்டு பாருங்க, அதுக்கு பிற்பாடு உங்களுக்கே தெரியும், பரவாயில்ல ஐயா மருந்து சாப்பிட பிற்பாடு நல்லா இருக்கு இப்ப அப்படின்னு நீங்களே சொல்லலாம்.
ஐயா நான் இப்போ சாப்பிட்ருக்கேன், இதை எப்படி செக் பண்றது?
இந்த இப்ப தரணுங்க சீனி பாத்தீங்களா, ஒரிஜினல் சீனி. ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல, ஒரிஜினல் சீனி பாத்தீங்களா. இந்த சீனியை போட்டு சாப்பிட்டு பாருங்க, இனிக்குது இனிக்கலன்ற பார்த்து சொல்லுங்க. நான் சொல்லக்கூடாதுல்ல,
ஏதோ சவுக்கு சவுக்குன்னு கல்ல கடிக்கிற மாதிரி இருக்கு.
எந்த இனிப்பு பூரா என்னுடைய மருந்து சாப்பிட்டு போகணும். உடம்புல சக்கரை அவங்களுக்கு 700 800 இருந்தாலும் சரி, சிறுநீர்ல இறக்கிறோம். சாப்பிட்டு சிறுநீர்ல இறக்கி இனிப்பே இருக்காது. அவங்க உடம்புல இனிப்புன்ற வண்ணம் சக்கரைன்றது இருக்காது. சிறுநீர்ல இறக்கி அந்த இருக்கிற பார்த்தா ஈ மொய்க்கும் எறும்பு மொய்க்கும். அப்பயே பாத்துக்கலாம், ஐயா சொன்னது உண்மைதான், ஈ மொய்க்குது எறும்பு மொய்க்குதுன்னா சர்க்கரை குறைச்சு கொண்டு வந்துருச்சு, சிறுநீர்ல இறக்கிருச்சுன்னு அவங்களுக்கே தெரியும் சாப்பிட்டவங்களுக்கு.
இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும் நம்ம மருந்தை.
ஆமா, இந்த அளவு காலை மாலை ரெண்டு வேளை எடுத்தா போதும். என்னுடைய மத காலையில சாப்பிடுறதுக்கு முன்னே மாலையில சாப்பிடுறதுக்கு முன்னே சாப்பிட்டால் உங்களுடைய வியாதியை பூரா குணப்படுத்தி கொண்டு வர முடியும், என்னால முடியும். அதுக்கு பிற்பாடு நீங்க சாப்பிட்டு பார்த்து ஐயாவுக்கு நன்றி நீங்க சொல்லுங்க.
ஐயா இப்போ சுகருக்கு இப்போ 300 400ன்னு இருக்கிறவங்க வந்து மாத்திரை எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 500 600 போகும்போது இன்சுலின் தான் எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு எப்படிங்க கிளியர் பண்ணுவோம்?
ஐயா அவங்க இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சர்க்கரை அதிகமாக கூடிருச்சு, 7000க்கும் ஊசி வாங்கி போடுறாங்க, மாசத்துக்கு 7000 ரூபாய் ஊசியெல்லாம் போடுறாங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்டு இருக்காங்க. இவங்களே என்னுடைய மருந்து சாப்பிடலாம். வெறும் 23 நாளையே கண்ட்ரோல் கொண்டு வர என்னால முடியும். வாங்கி சாப்பிடுறவங்க நீ தாராளமா வாங்கி சாப்பிடலாம். சனசனமா மாத்திரை மருந்தை நீங்க நிப்பாட்டிக்கலாம். என்னுடைய மருந்து சாப்பிடும்போது உங்களுக்கு தெம்பு திடாரம் கிடைக்கும், அதுலயே ஆரோக்கியம் கிடைக்கும், அதுலயே நீங்க பாத்துக்கலாம்.
உங்க மருந்தை வாங்கணும்னா உங்களை எப்படிங்க தொடர்பு கொள்றது?
ஐயா நம்பர் வந்து கீழே எங்களுடைய பேச்சு நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கையில உங்களுக்கு அட்ரஸ் இருக்கு, உங்க அட்ரஸ் கரெக்டாக உங்க வீடு தேடி எங்களுடைய மருந்து உங்க வீடு தேடி வரும். நீங்க பயப்பட வேண்டாம்.
பையன் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ நேரம் டீட்டெயில்டாகவே பேசியிருந்திருப்பாங்க. ஸோ சுகருக்கு உங்களுக்கு மெடிசன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணால் போதுங்க. ஸோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றிங்க.